Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போனால் நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை செய்கிறது நம்ம வழக்கம். நாம் அப்படி அர்ச்சனை செய்யும்போது நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை செய்வோம். ஒரு சிலர் சுவாமி பேருக்கே அர்ச்சனை செய்வாங்க. நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை செய்வது சிறந்ததா அல்லது சுவாமி பேருக்கு அர்ச்சனை செய்வது சிறந்ததா? வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம பேரை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அந்த இறைவனுக்கு தெரியும். சுவாமி பேருக்கு அர்ச்சனை செய்வது தான் சிறந்ததுங்களாம். ஏன் அப்படின்னா நம்ம பெயருக்கு நாம் அர்ச்சனை செஞ்சால் எத்தனை பேரை சொல்கிறோமோ அவங்களுக்காக மட்டும்தான் நாம் பிரார்த்தனை செய்வதை குறிக்கும். இதில் ஒரு சுயநலம் இருக்குதுன்னு கூட சொல்லலாம். அதுவே நம்ம சாமி பேருக்கு அர்ச்சனை செஞ்சால் எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து பிரார்த்தனை செய்வதை குறிக்குங்களாம். இறைவனையே போற்ற வேண்டும், வாழ்த்த வேண்டும், இதுதான் சிறந்ததுங்களாம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.